சாமி உடம்புல இறங்குனா காலணி செருப்பு அணியலாமா? நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். அன்பர் கேட்டதால் இதுக்கு பதில் கொடுக்க ஆசைப்பட்றேன். என் மேலே சாமி இறங்குதுங்க, துடிய இறங்குது. நான் தெய்வத்தை மலை போல நான் நினைக்கிறேன், மதிக்கிறேன். சாமி என் கூட பேசுது. நேரில் மனுஷன் பேசுகிற மாதிரி சாமி பேசுது, கனவுல பேசுது. அப்படி இருந்தால் நான் எப்படி இருக்கணும்? நான் செருப்பு நானே அணியலாமா அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. சரிங்க, செருப்பு அணியலாம். ஆனால் தாராளமாக செருப்பு அணியலாம். செருப்புங்கிறது காலணிங்கிறது நம்மளை பாதுகாக்கிறதுக்கு தான், நமக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்கு தான். அதனால் தவறே இல்லை, அணியலாம். ஆனால் அந்த தெய்வத்தை நினச்சி நாம் விரதம் பிடிச்சிருக்கும் போது, அந்த தெய்வத்துக்கு களரி விழா நடக்கும்போது நாம் காலில் செருப்பு அணியக்கூடாது. அதாவதுங்க, குலதெய்வத்துக்கு மட்டும் நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு துடிய விரதம் இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த தெய்வம் நம்மக்கிட்ட துடிகொண்டு பேசும், துடிகொண்டு பேசும். அதனால தான் என்ன பண்ணுவாங்க, அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, மெத்தை கட்டில் எல்லா சுகமான வசதிகள் இருந்தாலும் பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா முந்திய விரிச்சு படுப்பாங்க, ஆண்கள் வெறும் துண்டை விரிச்சு படுப்பாங்க. ஏன்? அந்த அளவு தெய்வத்தை மதிக்கிறதுனால, அந்த அளவு தெய்வத்தை உணர்றதுனால. ஏன் அவங்க வந்து நான் விரதம் இருக்கிறேன், நான் அசைவம் சாப்பிடலை, ஆனால் இருந்தாலும் நான் சரியாக தான் இருக்கேன், நான் ஏன் பாயில் படுக்கக்கூடாது, ஏன்னா மெத்தையில் படுக்கக்கூடாதுன்னு ஏன் இருக்கலை அப்படின்னா, அவங்க அந்த சாமிக்கு தான் உடலை வருத்தி தன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி நான் தெய்வத்துக்கு கடுமையான விரதம் இருக்கிறேன், நீ என்னை காத்து நிற்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவங்க தன்னை வருத்தி அந்த தெய்வத்துக்காக கடுமையாக விரதம் பிடிக்கிறது. சரிங்க, காலில் செருப்பு அணியலானா எப்போ அணியக்கூடாது அப்படின்னா, இது போன்று விரதம் 21 நாளோ 14 நாட்களோ அல்லது 48 நாட்களோ எத்தனை நாள் உங்கள் குலசாமிக்கு கையில் காப்பு கட்டியிருப்போம் பார்த்தீங்களா? கையில் காப்பு கட்டியிருந்தால் கண்டிப்பாக செருப்பு அணியவே கூடாது. அந்த கங்கணம் காப்புங்கிறது ரொம்ப ரொம்ப துடியானது. என்னுடைய அனைத்து குணங்களையும் அந்த கங்கணம் சொல்லும். நான் கட்டி இருக்கிற கங்கணத்திலிருந்து என்னுடைய குணாதிசயம், என் மேலே இருக்கிற அந்த எதிர்மறை சக்தி, என் மேலே இருக்கிற தெய்வ சக்தி எல்லாத்தையுமே அந்த கங்கணத்தை வச்சு நாம் கணிக்க முடியும். அப்பேற்பட்ட உயிர் சக்தி தான் கங்கணம், தெய்வத்துக்கு நிகரானது. அதனால தான் கங்கணம் கட்டும்போது ரொம்ப துடியாக இருப்பாங்க. தன்னுடைய கட்டிய மனைவியாக இருந்தாலும் அவங்கள அந்த அந்த ஒரு சில காலகட்டங்கள் அவங்கள தொடாமல் இருப்பாங்க. ஏன்? அந்த கங்கணத்துக்கும் அவங்க வணங்குற சாமிக்கு அவங்க கொடுக்குற மதிப்பு மரியாதை. சரிங்க, கங்கணம் கட்டாமல் விரதம் இருக்கிறாங்களே அவங்க செருப்பு அணியலாமான்னா அவங்களும் அணியக்கூடாது. அப்போ அணியவே கூடாது. ஏன் அணியக்கூடாது? செருப்புங்கிறது நம்மளை பாதுகாக்கிறதாக இருந்தாலும் அந்த செருப்பு வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு உயிரின தோலால் செய்கிறதுனால அது வந்து தன்னுடைய தேகத்தில் படக்கூடாதுன்னு அணிய மாட்டாங்க. சரிங்க, அப்போ வந்து தோலில் செய்கிற செருப்பை தவிர மற்ற செருப்பு அணியலாமா அப்படின்னு கேட்டால், என்னையை பொறுத்தளவு என்னுடைய தனிப்பட்ட கருத்து அணியலாம், அணியலாம். ஏன் அப்படின்னா, நான் விரதம் பிடிச்சிருக்கேன். நான் விரதம் பிடிச்சா எப்படி சொல்றது அப்படின்னா, நான் எந்த ஒரு உயிரை கூட நான் கொல்லவே கூடாது. நான் பாட்டுக்கு செருப்பு நான் போட்டு போய் நான் மிதித்தாலும் என்னைய தெரியாமல் அது நடந்துடும். ஆனால் செருப்பு போடாமல் நான் மிதிக்கும் போது நான் என்னால் அதை உணர முடியும். அதனால் ஒரு உயிரினங்கள் காக்கப்படும். அதுவுமே அதில் இருக்குது. இதெல்லாம் ஒரு சில பேருக்கு புரியாது. சரி, மற்ற நாட்களில் சாமியை உடலில் இறங்குது, விரதம் பிடிக்கிறேன், அப்போ நான் செருப்பு அணியலை. சரி, தோல் இல்லாமல் வேற எதுவும் செருப்பு நான் அணியலாமனா அதுவுமே விரதம் பிடிக்கிற நாட்கள்ல அணியக்கூடாது. முக்கியமான ஒன்று. ஏன் அப்படின்னா, ஒரு சில உயிரினங்களை நாம் அதை நாம் கொடுமை, அதாவது எப்படி சொல்றது, நம்ம துன்புறுத்தப்படுறது செருப்பு நாம் அணிஞ்சிருந்தோம்னா நமக்கு தெரியாது, நம்மளுடைய தேகத்துக்கு தெரியாது. நம்மளுடைய தேகம் வெறும் செருப்பு இல்லாமல் வெறும் தேகத்தில் நாம் மிதிச்சோம்னா நம்மளுடைய தேகமே கூசிரும். அது ஒரு சின்ன ஒரு எறும்பாக இருந்தாலும் அதை மிதிக்காது நம்மளுடைய உடம்பு. அப்படியே உடனே அந்த காலானது தானாக தனியாக போயிடும். அந்த உயிர் அந்த இடத்துல பாதுகாக்கப்படும். சரிங்க, இப்போ உடலை சாமி இறங்குது, காப்பு கட்டியிருக்கேன், கங்காணம் கட்டியிருக்கேன், சரி விரதம் இருக்கிறேன். அப்போ நான் ரெண்டு எந்த செருப்புமே நான் அணியெல்லாம் துடியாக இருக்கேன். விரதம் முடியுது, என் மேலே சாமி வருது. என் மேலே சாமி நல்லா வெள்ளி செவ்வாய்க்கு நான் அருள் வாக்கு சொல்கிறேன். என் மேலே தெய்வம் அப்பப்போ துடியாக வந்து போகுது. அப்போ நான் இது போன்ற மற்ற நாட்களில் செருப்பு அணியலாமா அப்படின்னா நீங்கள் தாராளமாக அணிக்கலாம், அணியலாம். ஆனால் நீங்கள் சாமியாடியாக இருந்தால், நீங்கள் ஒரு தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி, ஒரு அருள்வாக்கு சொல்கிற சாமியாடி, அனுதினமும் அந்த தெய்வம் உங்ககிட்ட பேசுது, அந்த தெய்வத்தை நீங்கள் மதிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த தோளால் ஆன செருப்புகள் இல்லாமல் மற்ற பொருட்களான செருப்புகள் நீங்கள் தாராளமாக அணியலாம், அணியலாம், தவறே கிடையாது. காலணிங்கிறது நம்மளை பாதுகாக்கத்தான். ரோட்டில் போகும்போது ஒரு சில பேர் எச்சில் துப்பியிருப்பாங்க, ரோடு சுத்தம் இல்லாமல் இருக்கும், அசுத்தமாக இருக்கும். அதே சமயம் அந்த அந்த ரோட்டில் ஏதாவது ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குதுல எல்லாத்துல இருந்து காத்து கொடுக்கறது காலணி தான். அதை நாம் காலணிங்கிறது அதுக்கு ஒரு அழகான ஒரு பொறுப்பு, எல்லாத்தையும் காத்து கொடுக்குற பொறுப்பு அந்த காலணிக்கு இருக்குது. அது அந்த காலணியோட சிறப்பு. ஆனால் இருந்தாலும் தெய்வம்னு வரும்போது என் மேலே ஒரு சாமி உடம்புல இறங்குது, நான் அந்த தெய்வத்தை நான் மதிக்கிறேன், அந்த நேரங்களில் நான் செருப்பு அணியக்கூடாது, தோளாலான செருப்பு அணியக்கூடாது. ஏன்? ஒரு உயிரை கொல்லக்கூடாது. அதே சமயம் என் தெய்வத்தை நான் கடுமையாக விரதம் இருக்கிறதுனால தோல் என் மேலே படக்கூடாது. ஒரு உயிர் காயப்பட்டு அதனால் உருவான அந்த தோல் என்னுடைய தேகத்தில் படக்கூடாது. ஏன்னா நான் கடுமையான விரதம் என் தெய்வத்துக்காக நான் பிடிச்சிருக்கேன், அதனால அதை நான் தொடக்கூடாது அப்படிங்கிறத.
எப்போதுமே செருப்பு போடாமல் இருந்தால் எப்படிங்க கோவிலுக்குள்ளே போகிறோம், செருப்பு போடலாம் அப்படியே போயிடலாமா? செருப்பு போடாமல் இருந்தால் காலை கழுவிட்டு தான் கோவிலுக்குள்ளேயே போகணும். சரிங்க, செருப்பு போடாமல் இருக்குமே, அப்போ ஆரோக்கிய குறைபாடு வருமே, அப்போ என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் கேட்கலாம். ஆரோக்கிய குறைபாடு இருந்தாலும் நம்மளை சாமி நல்லா சுத்தமாக பாதுகாப்பாக நம்மளை வச்சுக்கிறோம். இப்போ எப்படி சொல்கிறது அப்படின்னா, எனக்கு ஆரோக்கிய குறைபாடு வர வைக்காது. ஏன்னா அனுதினமும் நான் குளிப்பேன், என்னுடைய தேகம் என்னுடைய உள்ளம் சுத்தமாக இருக்கும். கண்ட இடங்களுக்கு நான் போக மாட்டேன். ஏன்னா நான் விரதம் பிடிச்சிருக்கேன், நான் காப்பு கட்டியிருக்கேன், தெய்வத்தை மனசார நினைச்சிருக்கேன். தேவையில்லாத இடங்களுக்கு போக மாட்டேன், அசுத்தமான இடங்களுக்கு நான் போக மாட்டேன். அப்போ அந்த அவசியம் எனக்கு ஏற்படாது. அப்போ வந்து காலணி எனக்கு தேவைப்படாது. ஏன்னா அந்த தெய்வம் என்னை பாதுகாப்பு ஒரு வலைக்குள்ள ஒரு கவசத்துக்குள்ள என்னை வச்சுக்கிறோம். அப்படியே இருந்தாலும் நான் வந்து கோவிலுக்கு போகும்போது என்னுடைய காலை கழுவிட்டு தான் நான் உள்ளே போகணும். காலை கழுவிட்டு நிலவாசலை தொட்டு கும்பிட்டு தான் நான் உள்ளே போகணும். அதனால அன்பர்கள், உங்களுக்கு இது போன்ற ஒரு சிலது இருந்துச்சு அப்படின்னா சின்ன விஷயம்தான், ஆனால் இருந்தாலும் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஒரு அன்பர் கேட்டதுனால அதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். காலணி அணிகிறதுங்கிறது சிறப்பான விஷயம். ஆனால் விரதம் பிடிக்கும் நாட்களில் அணியக்கூடாது. அதே சமயம் மற்ற நாட்கள்ல சாமியாடியாக இருந்தால் தோளால் ஆன செருப்பு அணியக்கூடாது, மற்ற செருப்புகளை அணியலாம். ஒரு உயிரினம் கொல்றதுக்கு, ஒரு உயிரினங்களை உருவாக்குறதுக்கு, உயிரினங்களை காத்து நிற்கிறதுக்கு தான் நம்ம தெய்வம் இந்த தேகத்துல இருக்கே தவிர எந்த ஒரு உயிரையும் கொல்றதுக்கு அல்ல அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கிறணும். சாமியாடிகள் எல்லாரும் புரிஞ்சுக்கிறணும். அதனால அன்பர்களுக்கு மறுபடியும் சொல்றேன், காலணி அணிகிறது தப்பு அல்ல. விரதம் பிடித்த நாட்களில் இந்த தேகத்தில் தோளால் ஆனதை அணியக்கூடாது என்று சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.